ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறோன்னா, நம்மளை மாதிரியே சாதாரண பெண்ணாக இந்த மண்ணில் பிறந்து இறந்த பின் தெய்வமாக வணங்கப்படுகின்ற ஒரு பெண் தெய்வத்தோட வரலாறை பற்றி தான் சொல்ல போகிறேன். அவங்க யார், அவங்க வரலாறு என்ன, அவங்க எதனால தெய்வமாக வணங்கப்படுறாங்க, எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. பழங்காலங்களில் நம் முன்னோர்கள் வந்து கடைபிடித்துட்டு வந்த ஒரு வழக்கம் வந்து என்னென்னா, ஆண்கள் வந்து தங்களுடைய ஊருக்காகவோ இல்லை குடும்பத்துக்காகவோ இல்லை நாட்டை காப்பாற்றவோ உயிர் தியாகம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நடுகல் எழுப்பி அவங்கள வந்து தெய்வமாக வச்சு வணங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி இருக்க பெரும்பாலான குல தெய்வங்கள், ஊரை காக்கிற காவல் தெய்வங்கள் இவங்கெல்லாம் அப்படி வந்தவங்க தான். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்களுடைய கணவனோட இறந்த பின்பு அவங்களோட பிரிவை தாங்க முடியாமல் அவங்க அதே தீயில வந்து உடன்கட்டை ஏறி இறந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியின் காரணமாக இறந்தவங்களாக இருக்கட்டும், தற்கொலை செஞ்சுட்டு இறந்துருப்பாங்க இவங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பிற்காலத்தில் ஆலயம் எழுப்பி இவங்களை வந்து தெய்வமாக வணங்கிட்டு வராங்க. இப்படி தீயில விழுந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்களுக்கு வந்து பொதுவான பேர் என்ன இருக்கும்னா, சீலைக்காரி அம்மன், தீப்பாய்ந்த அம்மன், மாலைக்காரி, இந்த மாதிரி பேரில் வச்சு வணங்கிட்டு வருவாங்க. இந்த சீலைக்காரி அம்மன்கிற பேரில் பல ஊர்களில் பல தெய்வங்கள் இருக்குது. ஆனால் இவங்களோட வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு வேறுபாடு இருக்கும். அப்படி நான் சொல்ல போகிற இன்னைக்கு சொல்ல போகிற இந்த கதை வந்து எங்கே நடந்ததுன்னா, மதுரை மாவட்டம் பேரையூர் பக்கத்தில் இருக்க சிலமலைப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள சீலைக்காரி அம்மனோட வரலாறை பற்றி சொல்கிறேன். நான் சொல்கிற இந்த தகவலை வந்து யாரும் வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்காம கொஞ்சம் யதார்த்தமாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, அந்த பெண் வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த இந்த சமூகத்துக்கும் இப்போ இருக்கிற நம்ம வாழ்கிற இந்த காலகட்டத்தில் இருக்க சமூகத்துக்கும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லை இன்னமும் நம்ம அப்படியே தான் இருக்குமா மாறாமல் அப்படின்னு நம்ம தான் நம்மளை வந்து கேள்வி கேட்டுக்கணும். இது வந்து ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்வு. அப்போ இந்த சிலமலைப்பட்டி கிராமத்தில் பல சமூகங்களை சேர்ந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அந்த சமூகங்களை சேர்ந்த மக்களோட குழந்தைகளோட பிரதான வேலை வந்து தினமும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வந்து அருகில் உள்ள காட்டுப்பகுதிகளுக்கு சென்று மேய்ச்சிட்டு திரும்பி கொண்டு வந்து கட்டுறது. அப்படி அந்த காலகட்டத்தில் வந்து என்னென்னா, அவங்க பள்ளிக்கூடம் போகிறது வந்து அவ்வளோ முக்கியத்துவமாக தெரியலை. இவங்களில் வந்து பார்த்தோம்னா கோப்பம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வயசு பொண்ணு. இவங்க வந்து பார்த்தோம்னா தொட்டிய நாயக்க சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை. அதே மாதிரி இன்னொரு பையன், அவன் வந்து சக்கிலிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன். இவங்க ரெண்டு பேரும் என்னென்னா ஒன்றாவே ஆடு மாடு மேய்க்கிறது, ஒன்றா அதை வந்து தண்ணிக்கு ஓட்டிகிட்டு போகிறது, அதே மாதிரி சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நட்போடு பழகிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஜாதிய பாகுபாடு வந்து அப்போ அந்த வயசில் தெரியலை. இப்படி அவங்க ரெண்டு பேரும் நல்ல நட்போட கள்ளங்கபடம் இல்லாமல் பழகிட்டு வராங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பெண் வந்து பெரிய பொண்ணாயிடுறாங்க. அதே மாதிரி வந்து அந்த பையனும் யங்ஸ்டர் ஆயிடுறாங்க. திரும்பவும் இருந்தாலும் அவங்க எப்பவும் போல் யதார்த்தமாகவே பேசி பழகிட்டு ஒன்றாவே ஆடு மாடுகளை மேய்க்கிறது, தண்ணி ஓட்டி போடுறதுன்ட்டு, சாப்பாடை ஷேர் பண்ணி சாப்பிட்றன்ட்டு திரும்ப நல்ல நட்போடவே பழகிட்டு வராங்க. இதை வந்து அந்த கோப்பம்மாளோட சமூகத்தை சேர்ந்த பசங்களுக்கு வந்து பிடிக்கல. என்ன இந்த பொண்ணு வந்து வேறு ஜாதி பையனோட அன்பாக பேசி பழகிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டில் போயிட்டு கோப்பம்மாளோட வீட்டில் போயிட்டு சொல்லிடுறாங்க.
தேவையில்லாத ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லிவிட்டு அந்த பொண்ணை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அன்றைக்கு மாலையில் வந்து இந்த பொண்ணு வந்து எப்பவும் போல் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது அந்த பொண்ணை போட்டு அவ்வளோ திட்டு திட்டுறாங்க அவங்க அப்பா அம்மா. என்ன வேறு ஜாதி பையனோட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது அப்படி இப்படின்னு பேசி அந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திடுறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியலை, நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம யதார்த்தமாக தானே பழகிட்டு வரோம், நட்போட பழகிட்டு வரோம், இதை ஏன் அப்பா அம்மா வந்து இப்படி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. அப்புறம் இனிமேல் அந்த பையனோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் ஒத்துக்கிறது. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு மனசில் ஒன்று தோணுது, நம்ம நட்போட தான் பழகிட்டு வரோம், இந்த நட்புக்கு வந்து களங்கமாக அவங்க அந்த பையனோட ஜாதியையும் ஆணுங்கிற அந்த ஒரு உறவு முறையும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதனால வந்து நம்ம நட்பு கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து வேறு வழி இல்லாமல் அப்பா அம்மாவோட பேச்சை மீறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேசாமல் இருக்காங்க. இவங்க தனியாக ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் யதார்த்தமாக திரும்ப ஒரு நாள் பேசிடுறாங்க. பேசிட்டு திரும்பவும் யதார்த்தமாக அப்படி பேசுகிறத பார்த்துட்டு அந்த பசங்க வந்து திரும்பவும் போய் அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. சொன்னோடனே இந்த தடவை வந்து என்னென்னா, கோப்பம்மாள் வந்து வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறாங்க, கண்ணா பின்னமாக பேசுகிறாங்க. அந்த பொண்ணால் அதை தாங்கிக்கவே முடியலை. ரொம்ப இதாக கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசவும் அந்த பொண்ணு வந்து வீட்டுக்குள்ளே கூட போகாமல் வாசப்படியில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அன்றைக்கி நைட்டு ஆயிடுது. அந்த பொண்ணை சாப்பிட கூட கூப்பிடாம இருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப அழுது போய் என்னடா நம்ம அப்பா அம்மாலே நம்மளை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாம் தூங்கினதுக்கப்புறம் அந்த பொண்ணு மட்டும் ஊரை விட்டு அப்படியே பையன் வெளில வராங்க. வெளில வந்துட்டு பார்த்தோம்னா அந்த அவங்க இருந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, செட்டியார் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஊருக்கு வெளியில் வந்து ஒரு சூளை வச்சுருக்காரு, மண்பானை சூளை. பகல்லலாம் பானை செஞ்சுட்டு நைட் நேரத்தில் அதை வந்து எரிக்கிறது, ஒரு சூளை மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளே பானையெல்லாம் வச்சு எரிச்சிட்டு விடிய காலையில் விடிஞ்சோடனே போய் அதை பிரித்து பார்க்குறது. பார்த்தா பானையெல்லாம் வெந்து நல்லா சிவப்பாயிருது. இப்படி அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சூளையை பிரிச்சுட்டு உள்ளார போய் இறங்கிட்டாங்க. மனசு ரொம்ப நொந்து போய் நம்ம அப்பா அம்மாலாம் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அந்த பையனுக்கு தேவையில்லாத கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த சூளையை பிரிச்சுட்டு உள்ளார போய் இறங்கிடுறாங்க. அது வந்து தீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்து அந்த பானைகளோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது விடிஞ்சிருது ஒரு வழியாக. அந்த பொண்ணை காணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையனோட தான் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு கையில் ஆயுதங்களோடு எடுத்துக்கிட்டு அந்த சக்கிலியர் குடி பக்கம் போகிறாங்க. அவங்க போய் பார்க்கும்போது அந்த பையன் வந்து வாசலில் ஒன்றுமே தெரியாமல் நடந்தது எதுவுமே அந்த பையனுக்கு தெரியலை. என்ன பண்ணுறான்னா, சாக்கு விரிச்சுட்டு அதில் படுத்து கிடக்குறான். போன ஆக்கில் அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு ரொம்ப துன்புறுத்துறாங்க. அந்த பையன் வந்து எவ்வளோ சொல்கிறான், காலில் விழுந்து கதறான், நான் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு தெரியாது, அந்த பொண்ணை நான் பார்க்கல இன்னைக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்கிறான். ஆனால் கேட்காம அடிச்சிடுறாங்க. இதே நேரத்தில் அங்கே அந்த சூளையில் என்ன நடக்குதுன்னா, அந்த செட்டியார் போய் பிரித்து பார்க்குறாரு. பிரித்து பார்க்கும்போது உள்ளார வந்து ஒரு பெண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பில் எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உயிர் மட்டும் இருக்குது. அந்த அவருக்கு ஒன்றுமே புரியலை, ரொம்ப பயந்துடுறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் வேறு யாரும் இல்லை, நான் தான் கோப்பம்மாள். என்னை பெற்ற எங்கள் அப்பா அம்மாலே என்னை வந்து தப்பாக பேசிட்டாங்க, அதனால் எனக்கு என்னால் தாங்கிக்க முடியலை, என்னால் அந்த பையனுக்கும் கெட்ட பேர், அந்த சமூகத்துக்கும் கெட்ட பேர், இது வந்து என்னால் இதுக்கப்புறம் நான் இருந்தால் அது ரொம்ப கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்படி நான் தற்கொலைக்கு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நான் இறந்ததுக்கு பின்னாடி அந்த சக்கிலியர் சமூகத்தில் உள்ள மக்களால் எனக்கு வந்து கோயில் கட்டி வணங்க சொல்லுங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க வணங்கும் போது நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து பானை கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரும் வந்து சம்மதிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அந்த சக்கிலியர் குடியிருப்பில் வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த பையனை அடித்ததுக்கப்புறமா மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை இங்கே, ஒரு யாரோ அந்த பொண்ணு போனதுக்கு நமக்கு என்ன சம்மந்தம், தேவையில்லாமல் நம்ம பையனை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வராங்க. இப்படி எல்லாம் போகும்போது அந்த மக்களில் அழகர் சாமிங்கி அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் இந்த செட்டியார் சூளை வச்சுருக்க இந்த பாதை வழியாக வராரு. அப்போ வந்து செட்டியார் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு. அவர் ஓடி போய் சூளையை பிரித்து பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து முழுசாக எரிஞ்சு சாம்பலாயிருக்காங்க. ஆனால் அவங்க கட்டியிருந்த சேலையில் ஒரு பகுதி மட்டும் எரியாமல் இருந்திருக்கு. அதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த அழகர் சாமி வந்து ரொம்ப அழுகுறாரு. நம்ம ஜாதிக்காண்டி இப்படி இந்த பொண்ணு வந்து உயிரை மாய்ச்சிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாகி அழுகுறாங்க. அழுகிறதோடு இல்லாமல் அவரே பிற்காலத்தில் அந்த பொண்ணுக்காண்டி கோயில் கட்டி அவரே பூசாரியாக இருந்து கும்பிட்டுட்டு வர்றாரு. இப்போவும் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு அந்த சக்கிலியர் சமூக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களுக்காண்டி வந்து விழா எடுத்து செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு அந்த பானைகள், இப்போ வேகாத பானைகள், அந்த பானைகளை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த நட்சத்திர டிசைன் போட்ட சேலை, அப்புறம் வந்து பூ, கருகமணி, இந்த மாதிரி நிறைய பழம் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து படைக்கிறாங்க. கோப்பம்மாள் வந்து இறக்கும்போது அவங்களோட அந்த மனநிலை வந்து என்ன இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்மளை பெற்றவங்களே நம்ம மேலே வச்சுருக்க பாசத்தோட ஜாதி மேலே தான் அதிக பாசம் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வந்து அவங்களுக்காண்டி உயிர் வாழணும், அந்த ஒரு விஷயம் இருந்திருக்கு. ரெண்டாவது, நம்ம எந்த ஒரு தப்புமே பண்ணலை, நம்ம வந்து அந்த பையனோட நட்போடு தான் பழகுறோம். இருந்தாலும் இந்த ஊரும் தப்பாக பேசுது, நம்ம அப்பா அம்மாலே நம்மளை தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் நம்ம ஏன் இப்படி ஒரு அபாண்டமான பழியை நம்ம வந்து சுமந்துக்கிட்டு திரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப வைராக்கியமாக போய் அந்த நெருப்பில் விழுந்து இறந்துருக்காங்க. நான் இப்போ சொன்னது தான் ஆரம்பத்தில், நம்ம வந்து அப்போ அந்த பொண் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த அந்த சமூகமும் இப்போ இருக்க சமூகமும் எப்படி இருக்குது, இன்னமும் அதே மாதிரி தான் இருக்கா, இல்லை கொஞ்ச நாச்சும் மாறி இருக்கோமா? இந்த மாதிரி சம்பவம் வந்து இந்த ஒரு பொண்ணுக்கு தான் நடந்ததுன்னு இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள் வந்து நம்ம வாழ்கிற இந்த மண்ணில் வந்து இறந்துருக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.